ஹாய், அனைவருக்கும் வணக்கம். பீட்டர் பேசுகிறேன். என் பேர் பீட்டர். ஆண்டிமடம் ஊராட்சி, ஆண்டிமடம் ஒன்றியம், கூவத்தூர் ஊராட்சி, படையாச்சி குடியை சேர்ந்தவன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ங்கிறது உடல். யார் எதை சொன்னாலும் அது யார் சொல்கிறாங்கிற பொறுத்து தான் அந்த பொருளின் அந்த வார்த்தைக்கு உண்மைத்தன்மை தெரியும். பின்னாடி யூடியூப்பில் பேசுகிற எல்லாருமே நான் அதை தான் விரும்புகிறேன். எல்லோரும் ஆளாளுக்கு சொல்லிட்டு போகிறது, எவன் எதை உண்மையை பேசுகிறானா பொய்யை பேசுகிறானாங்கிறது தெரியல. அதனால் இதுதான் முக்கியமாக அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்து நான் இப்போ பேசுகிறேன். இப்போ இன்றைய காணொலிய முக்கிய தலைப்பு வந்து தளபதி விஜய் 2026 தேர்தலில் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி கட்சிகளோடு போட்டியிடுவாரா அப்படிங்கிறது. என்னுடைய கருத்துப்படி தனித்து தான் போட்டியிடுவார். நீங்கள் தேர்தல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த காணொலியை பாருங்கள், 100% மேட்ச் ஆகும். இதில் பல உண்மைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தளபதி விஜய் வந்து 2026 தேர்தலில் தனித்து தான் போட்டியிடுவார். எந்த ஒரு பெரிய கட்சியும் அவரோட கூட்டணிக்கு சேராது, சேர வரமாட்டாங்க. ஆனால் சின்ன சின்ன தலைவர்கள் வருவாங்க, அமைச்சர், அந்த மாதிரி எம்எல்ஏ, எம்பி, இந்த சின்ன சின்ன பேர் வருவாங்க. பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு கட்சி வந்து சேர்ந்து உதாரணத்துக்கு ஒரு பாமகவோ ஒரு பாஜகவோ அல்லது காங்கிரஸோ வந்து விஜயோட சேரவே சேராது. ஏன்னு சொல்கிறேன்னா, விஜய் எதுக்காக கட்சியில் இப்போ இருக்காருன்னா, திமுகவால் கொண்டு வரப்பட்ட ஒருவர் விஜய். அவருக்கான டார்கெட் இப்போது என்னென்னா, சரியாக சீமானு 2 மடங்கு, எப்போதுமே அவர் 2 மடங்கு ஏறுவார். 2 4, 4ங்கிறது 8, 8ங்கிறது 16 அவருடைய வளர்ச்சி. அதை எப்படி அவங்க குறைக்க ஆசைப்பட்றாங்கன்னா, அவருடைய இறப்பு வரைக்கும் தள்ளிட்டு போகணும். சீமானோட இறப்பு வரைக்கும் தள்ளிட்டு போகணும், அவர் ஏற முடியாமல். 2ங்கிறது 4ஆகவும் அல்லது 4ங்கிறது 8ஆகவும் மாறும்பொழுது கூடி சீக்கிரம் டக்குன்னு அடுத்த ஒரு 3 தேர்தலில் உள்ளே வந்துடுவார், அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிடுவார். அதை குறைக்கிறதுக்கு உதாரணத்துக்கு 4% இருக்குது அப்படின்னா அடுத்து 8% ஏறுவார். அதை குறைக்கிறதுக்கு இன்னொருத்தர் கமல்ஹாசன் மாதிரி இறக்கணுன்னா 4ங்கிறது 8ஆக மாறாமல் 4ங்கிறது ஒரு 5ஆவோ ஒரு 4.5ஆவோ அது நின்றுக்கும். அது 8 டபுளாக மாறாமல் அப்படியே நின்றுக்கும். அந்த வளர்ச்சி இன்னொருத்தருக்கு அப்படி தள்ளி போயிடுற மாதிரி. சரியா? அப்படி தான் கமல்ஹாசன் வந்தார். அது 2 மடங்காக ஏறுற ஜம்ப்பு பாய்ச்சலை குறைச்சிட்டார். சரியா? அடுத்து இப்போ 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 என்ன பர்சன்டில் இருக்கார் அவர்? 8% இருக்கார், 8.2ல் இருக்கார், 8.22ல் இருக்கார். சரிங்களா? அடுத்து 16 அவர் மாறணும். அவருடைய சூத்திரமே அதான். அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, 8ங்கிறத 16 மாற்றாமல் ஒரு 10 அல்லது 9 அதுக்குள்ளே சுருக்கிறதுக்கு. சரிங்களா?
அப்படின்னா அப்புறம் விஜயோடைய அளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அவரும் விஜய்க்கும் ஒரு 8 ஒரு 9 அல்லது 10 வரும். இதில் என்னென்னா சீமானோட கொஞ்சம் உயரவா கீழவா அவரோட ஓட்டு வங்கிங்கிறத நீங்கள் பாருங்கள். பின்னாடி அப்படி தான் வரும். திமுகவில் இயக்கப்பட்ட விஜயோடைய கணக்கு, விஜய்க்கு அனுப்பப்பட்ட கணக்கு வந்து சீமானை விட 2% 1% கொஞ்சம் முன்ன அல்லது பின்ன. ஏற்கனவே கமலஹாசன் வந்து ஒரே 1% தான், ஒரு புள்ளியில் கம்மி, அவரால் ஏற முடியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் இவர் தத்துவத்தில் கொஞ்சம் முன்னேறி போயிட்டார். சரியா? ஆனால் இவர் புகழ் வெளிச்சம் அதிகம், இவர் ரொம்ப ஏறிடுவார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சம்டைம் 20% 21% வருங்கிறாங்க, 25 26 கூட வருங்கிறாங்க. அப்படிலாம் வராது. அப்படி வர மாரி இருந்தால் திமுக அவரை இறக்கி விடாது. அது திமுகவுக்கே ஆப்பாகும். திமுக அதிமுக இது ரெண்டும் ஒரு பெரிய சொம்புன்னு வச்சிங்க, மற்றதெல்லாம் டம்ளர். சரிங்களா? இந்த ரெண்டு சொம்பு தான் கடைசி வரைக்குமே மாற்றி மாற்றி ஆண்டு ரெண்டுமே திராவிட கட்சி தான். அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. அது இன்னொரு சொம்பாக வந்து பாஜக வர வைக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு எண்ணம். ஆனால் அப்படி வளர தமிழ்நாட்டில் வளர்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அப்படி விட மாட்டாங்க. திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் பாஜக வளரும். திமுக கீழே இறங்கிச்சுன்னா பாஜக கொஞ்சம் கூட வளராது. இது நிறைய நீங்கள் பழைய வரலாற்றில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், இப்போ புது வரலாற்றிலையும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், நடப்பு முறையிலையும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆனால் திமுக வளர்த்து விட்றதுக்கு முயற்சி பண்ணும். எதிர்கட்சியாக ஒன்று வேணும், அது நான் சொல்கிற மாரி வேணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆனால் பாஜக அதிமுக பேச்சு கேட்காது. அதிமுக வந்து பாஜக சொல்கிற மாரி, சாரி திமுக கேட்காது. பாஜக சொல்கிற மாரி திமுக இயங்கணும் அப்படிங்கிறது அப்படி ரூல்ஸ் மாறி போயிடும். அதனால் திமுக வந்து இப்போவும் பாஜக சொல்கிற மாதிரி தான் திமுகவும் அதிமுக இயங்குது. ஆனால் பாஜக எப்படி கட்டுக்குள்ளே வச்சுருக்குன்னா, தமிழ்நாட்டில் பாஜக பெரிய அளவுக்கு வளர விடாத, ஓரளவுக்கு வளர விடும். ஆனால் பெரிய அளவுக்கு வளர விடாமல் பார்த்துக்கிட்டு, அதாவது அதிமுக அளவுக்கு வளர விடாது. சரி, அப்படி வளர்ந்துட்டான்னா அப்புறம் திமுக அழிஞ்சு போய்டும், அதிமுக அழிஞ்சு போய்டும். வராமல் பார்த்துக்கிட்டு அங்கே கூட கும்பிட போட்டுருக்கும். அதுதான் அந்த நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? அப்போ வரத என்ன ஒரு அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாஜக இணையாக கொண்டு வராது, கொண்டு வர ஆசைப்படும். இவ்வளோ நாளாக அதிமுக தான் வந்துட்டு இருந்தது. இப்போ அடுத்தவருடைய ஆசை வந்து இன்னொரு சொம்பா பாஜக தான் வர வைக்கிறது ஆசைப்படுது. ஏன்னா தமிழர்கள் வந்து வெகுண்டு எழுந்துட்டாங்க. இப்போ அதிமுகலும் தமிழர்கள் இருக்காங்க, பல இடத்துல தமிழர்கள் இருக்கிறதுனால பயம் வந்து போச்சு. அதனால் பாஜக ஒரு சம்பவம், இன்னொரு சம்பவம் திமுக இருக்க ஆசைப்படுது. சரியா?
அந்த மாதிரி இப்போ ஆசைப்பட்றாங்க. அதனால் மற்ற வந்து ஏன் விஜயை வந்து ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி அவங்க விஜய் இறக்கி விட்றாங்கன்னா, விஜய் வந்து ஒரு நடிகர், அவர் தனி கட்சி ஆரம்பித்து பெரிய லெவலில் வர முடியும். ஆனாலும் பெரிய லெவலில் அவரால் வர முடியாத அளவுக்கு அவர் லாக் ஆகி தான் கிடப்பார். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் வீக்னஸ் பாயிண்ட்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதுவும் திரைத்துறையில் இருக்கிறவர் எவ்வளோ வீக்னஸ் பாயிண்ட் இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதனால் ஒன்றும் இயங்க முடியாது, பயங்கரமாக மாட்டிப்போம். அவங்க சொல்கிறபடி தான் ஆடி ஆகணும். அவங்க சொல்கிறபடி தான் இப்போ உள்ளே இறங்கியிருக்கார் அவர். அவரும் ஒரு திமுகவுடைய விசுவாசி தான். ஏன் விசுவாசின்னு சொல்கிறேன்னா, திமுக சில ரூல்ஸை வச்சுருக்கு. யாரை எங்கே நிப்பாட்டணும், யார் தன்னுடைய ஆளுங்கிறது ஒரு அடையாளம் இருக்குது. அதுக்கான சூத்திரம் வந்து அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இதில் ஒரு சின்ன பிட்டு போடுறோம் வச்சுங்க. சின்ன பிட்டு வந்து இவர் எல்லாருமே திமுக நிப்பாட்டுற எல்லாருமே தெலுங்கர்கள். தன்னுடைய எதிர்கட்சியாகவும் தெலுங்கர்கள் நிப்பாட்டும், தன்னுடைய ஆதரவு கட்சியாகவும் தெலுங்கர்கள் தான் நிப்பாட்டும். ஆனால் நமக்கு அது தெரியாது. இல்லையே இவர் இந்த ஜாதியோட தலைவர் அப்படின்னு நினைப்போம். கிடையாது. எந்த ஜாதி தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு தெலுங்கர். ஆனால் அந்த ஜாதியில் அவர் ஒளிஞ்சிட்டு இருப்பார். அது அடுத்தடுத்த காணொலியில் அதோட சூத்திரங்கள் அப்படிங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த நடிகர் விஜய், இளைய தளபதி விஜய் வந்து 2026 தனித்து தான் போட்டியிடுவார். காங்கிரஸ் அவர் கூட வந்து சேரும் அப்படிங்கிறாங்க, பாஜக அவர் கூட வந்து சேருங்கிறாங்க. சேராது. பாஜக சேர்ந்துச்சுன்னா பாஜக எதிர்ப்பு ஓட்டு வந்து திமுக வராமல் போயிடும். அதனால் பாஜக கண்டிப்பாக விஜயோட சேராது. சரிங்களா? காங்கிரஸ் வந்து சேருன்னு சொல்கிறாங்க, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் தான் அவங்களுடைய முக்கிய தலையாய இது. அப்போ தான் பாஜக எதிர்ப்பை காட்டி நான் காங்கிரஸில் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்க முடியும். அதனால் காங்கிரஸை கடைசி வரைக்கும் திமுகங்கிற கட்சி சாகிற வரைக்கும் எதை விடாதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விடவே விடாது. அப்படி ஒருவேளை காங்கிரஸை விடுது அப்படின்னா பாஜக பிடிச்சிக்கும். இந்த ரெண்டு கட்சியில் ஒரு கட்சியை பிடிச்சிக்கும். அதோடு பிடிச்சிக்கிட்டோன்னா நம்ம உடனே தமிழர்கள் என்ன பண்ணுவோம், திமுக எதிர்த்து ஓட்டு போட்டுருவோம். அப்போ என்ன பண்ணுவோம், திமுக அதிமுக எல்லா கட்சியுமே திமுகவோட சேர்ந்துருக்கும். நீங்கள் மாற்று கட்சிக்கு உங்களால் வந்து பெருசாக போடவே முடியாது. அப்படி ஒரு மாற்று கட்சி வருதுன்னா சீமான் கட்சி வரும். மீதி எல்லாமே வந்து திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், அமமுக, தேமமுக, பாப்பாக்கா, பீப்பாக்கா, பூப்பாக்கா எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்துடும்.
சரிங்களா? எல்லாம் வந்து நிற்கும். சீமான் மட்டும் தனியாக நிற்பார். அது வரைக்கும் உயிராக அவரை விட்டு வச்சுருப்பாங்களா தெரியாது. ஏதோ திறமையில் அவரும் பாதுகாப்போட இருக்கார். அதே ஒரு பெரிய இதுதான். அதை பற்றி நான் பின்னாடி அவருடைய பாதுகாப்பை பற்றி திருப்பி இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அவர் எப்படி தப்பிச்சு வராரு, எந்த அளவுக்கு இதை கொண்டு வந்திருக்காருங்கிறது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் பொதுவானது இப்போ சொல்ல வேண்டியது, இளைய தளபதி விஜய் வந்து கண்டிப்பாக 100% தனித்து தான் போட்டியிடுவார். அவருடைய ஓட்டு சதவீதம் இவ்வளோ தான் இருக்கும். கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பெருசாக நீங்கள் கற்பனையே பண்ணிக்க வேண்டாம். சொம்பு அளவுக்கு வராது, ஒரு டம்ளர் அளவுக்கு தான் வரும். சீமான் ஒரு சொம்பாக மாறாமல் இருக்கிறதுக்கு, சொம்பு அளவுக்கு மாறாமல் ஓட்டு வங்கி மாறாத அளவுக்கு, டம்ளர் அளவுக்கு மாறுறதுக்கு, அடுத்த கட்ட டபுள் வளர்ச்சி இல்லாமல் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் 1% 2% இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி பார்க்குறதுக்கும், அந்த அப்போ மீதி அந்த வளர்ச்சி எங்கே இருக்குன்னா இங்கே போய் நிற்கும். இன்னொரு முக்கியமான சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அவர் கூட விஜய் தளபதி கூட இணை சேர்ற யாரால தான் பார்த்தீங்கன்னா, அவர் கூட சேர்றவங்க எல்லாருமே எந்த சித்தாந்தத்தின்படி உள்ளே சேருவாங்கன்னா, கிறிஸ்தவ ஓட்டுகள் அங்கே போகணும், முஸ்லீம் ஓட்டுகள் அங்கே போகணும் அப்படிங்கிறலாம் போகாது. முக்கியமாக இந்துக்கள் ஓட்டு எதுன்னா, இந்துக்கு ஆதரவாக இருக்கிறவங்க தான் அவங்க போய் அங்கே சேருவாங்க. ஏன்னா அது பாஜக எதிர்ப்பில் திருப்பியும் திமுக வந்துடும். கிறிஸ்தவுக்கு ஆதரவாக இருக்கவங்க அங்கே போனோன்னா கிறிஸ்தவ ஓட்டுலாம் அங்கே போயிடும். அதனால் எப்பேற்பட்ட மிகப்பெரிய கிறிஸ்தவர்கள் அங்கே போய் விஜயோட சேர மாட்டாங்க, சேர விட மாட்டாங்க. அப்படின்னா ஏன்னா அவங்க திமுகவே கிறிஸ்தவ ஓட்டும் முஸ்லீம் ஓட்டையும் தான் நம்பி நிற்கிது. இது மட்டும் அந்த அதனுடைய தலைவர்கள் அங்கே போயிட்டாங்கன்னா அப்புறம் திமுக திட்டம் காலியாகிடும். அப்போ போக விட மாட்டாங்க. சரிங்களா? அப்போ கடைசியாக விஜய் அதிக ஓட்டு வாங்கிட்டா என்ன பண்ணுறது? அப்படி ஒரு வேளை வாங்கிட்டாருன்னா கடைசியாக திமுக தான் அப்படின்னு சொல்லி திமுகவில் கொண்டு போய் சேர்த்து விட்டுருவார். இதுதான் அவருடைய திட்டமே. அவங்களுடைய திட்டமே. அதோடைய காரணம் எப்படி ஏங்கிறத ஒரு சூட்சமாக இருக்குது. அடுத்தடுத்த காணொலியில் அது தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், ஏன் அப்படி சேர்க்குறாங்கிறது. அவருடைய ஆள் தான் ராஜா ராணி தேனிக்கு வேலை செய்யக்கூடிய ஆள் தான் மற்ற எல்லாருமே. அந்த எண்ணமும் அவருக்கு விஜய்க்கு கிடையாது. அப்படி வர மாட்டாங்க. அவர் சொன்னதை செய்வார் நடிகர். அவர் கொடுக்கப்பட்ட வேலையை அவர் கண்டிப்பாக அவர் செய்வார். அவ்வளோ அது வரைக்கும் தான் போவார், அதுக்கு மேலே தான் போக விட மாட்டாங்க. சரிங்களா? கடைசி வரைக்குமே திமுக புகழ்ந்துக்கிட்டே இருப்பார். அதாவது திமுக நேரடியாக புகழாமல் திமுக தலைவரை புகழ்வார், அதை புகழ்வார், இதை புகழ்வார். கடைசியாக திமுக எதிர்ப்பு இல்லாமல் பார்த்துப்பார். இப்போ அவர் நிற்க வேண்டிய காரணம் வந்து, விஜயை வந்து அவருடைய பின்னாடி நிற்க வேண்டிய காரணம் வந்து, இன்றைக்கி திமுக ஒரு பெரிய சித்தாந்தம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், கொள்கை இல்லாமல், சும்மா முட்டாள்களின் கோட்பாடுகள் கொண்ட மாரி ஒரு கட்சி இருக்குன்னா, அதை விட பெரிய முட்டாள்களின் கூட்டத்தை உருவாக்குறது தான் அவங்களுடைய திட்டம். அதோட அறிவாளியாக ஒன்று உருவாக்கிட்டான்னா திமுக கீழே இறங்கி போயிடும், அல்லது சீமான் வென்றுவார். அதுக்காக தன்னை விட ஒருத்தன் எதிர்கட்சியாக இருக்கணும், அவன் தன்னை விட முட்டாளாக இருக்கணும். அப்போ தான் அந்த முட்டாளோட இது கம்மியான முட்டாளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி திட்டம். அதனால் ஒன்றா நம்பர் தற்கூரியை தான் அவங்க முன்னிறுத்துவாங்க. அறிவு இல்லாமல், திட்டம் இல்லாமல், ஒரு பேச திறமை இல்லாமல் இப்பேற்பட்டவங்களாம் நிப்பாட்டுவாங்க. அது அந்த மாரி ஆட்களாக போய் கேவலப்படக்கூடுவாங்க. அந்த கட்சியில் போய் சேருவாங்க, அவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கும், கேவலப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க. அதெல்லாம் சொல்லி பிற்காலத்தை திட்டுற மாதிரி. இப்போ விஜயை பெருசாக திட்ட மாட்டாங்க, இப்போ பாஜக தான் திட்டுவாங்க. அடுத்த கட்டத்துக்கு விஜயை திட்டிட்டு சீமான் உயர மாரி இருந்தால் விஜய் அவரோட ஒன்று சேருவார். அப்படி உயர மாரி இல்லைன்னா கடைசி வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு திருப்பி எதிர்கட்சி மாதிரி. அடுத்து விஜய் நடிப்பாரா? இன்னொரு முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக நடிப்பார். அவர் நடிக்கலைன்னா அடுத்த தேர்தலில் அவருக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அவர் நடிகராக இருக்க வரைக்கும் தான் அவருக்கு புகழ். நடிகர் இறங்கிட்டாருன்னா அவர் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சரிங்களா? இதுதான் இயற்கை. கண்டிப்பாக நடிகர் வருவார். இல்லை அவர் நடிக்கக்கூடிய அவ்வளோ பணத்தை விட்டுட்டு தான் வருவார், அந்த பணத்துக்காக திருப்பி நடிக்க போகிறார் அப்படின்னு சொல்கிறான். அந்த பணத்துக்காகலாம் நடிக்க போகலை, அதை விட அதிக பணம் அரசியல்வாதியாக நான் இருக்கும்போது அவர் கிடைக்கும். அது இப்போ ஏன் பண்ணிகிட்டு இருக்கார், திமுக கொடுத்துட்டு இருக்கும். அவர் விரும்பி செய்யலை, விட்ட கட்டளையின் அடிப்படையில் அதை பண்ணிகிட்ருக்கார். சரிங்களா? பணத்துக்காக தான் பண்ணியிருக்கார். அவர் சொந்த பணத்தை விட்டுலாம் பண்ண கிடையாது, கூலி வாங்கிட்டு பண்ணிகிட்ருக்கார். அதை விட பல மடங்கு சம்பளம் வாங்கிட்டு பண்ணிகிட்ருக்கார். அதுக்கப்புறம் நடிப்பார். ஏன்னா அவருக்கு நடிக்கக்கூடிய ஆசைகள் இருக்குது. அதனால் நடிக்கிற நிப்பாட்ட மாட்டார், கண்டிப்பாக நடிப்பார். கண்டிப்பாக நடிப்பார், 100% நடிப்பார். நீங்கள் எழுதி வச்சிங்க. அது எப்படி நடிப்பாருங்க? மக்களே நீங்கள் விரும்புகிறீங்களா, நீங்கள் விரும்புகிறீங்களா, நான் நடிக்கிறதை நீங்கள் விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்பார். அப்புறம் மக்களின் ஆசைக்கிணங்க நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். சரிங்களா? கண்டிப்பாக நடிப்பார். அப்படி நடித்தா தான் அடுத்த தேர்தலில் அவரால் போட்டியிட முடியும். இல்லைன்னா போட்டியிட முடியாது. போட்டியிட முடியாது, அவருக்கு ஓட்டு கிடைக்காது. அடுத்த தேர்தல் நின்னாருன்னா பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கிடுவார். அதனால் அடுத்த தேர்தல் நிற்க விடாது. அதனால் திமுகவோட சேர்ந்துடும் அல்லது கட்சியை கலைச்சி விட்டுருவார். ஏன்னா அவர் திருப்பி நின்னாருன்னா டபுள் ட்ரிபிள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், ஏறி போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் வளருவார், அவருக்கு அந்த மாசு இருக்குது. ஆனால் அதை வளர விடாது, திமுக வளர விடாது. ஆனால் கட்சியை கொண்டு வந்து அவரை சேர்க்க விட்டுருவாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத அவர் ஒரு தெலுங்கர் தாங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் ப்ரூவ் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.